திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே. திருமூலர் அருளிய திருமந்திரத்தில் அந்தணர் ஒழுக்கம் பற்றி 14 பாடல்கள் சொல்லி வச்சிருக்காரு. அதில் ஒரு பாடல், வேதாந்தம் கேட்க விருப்பொடு முப்பதம் போதாந்தமான பிரணவத்துள் புக்கு நாதாந்த வேதாந்த போதாந்த நாதனை ஈதாந்தம் என்னார்கள் கண்டு இன்புறுவோர்களே அப்படிங்கிறார். இந்த வேதத்தை சொன்ன இறைவன் சிவபெருமான் வேதம் பொதுவாகவும் ஆகமம் சிறப்பாகவும் சொல்லியிருப்பார். தன்னுடைய 5 முகங்கள் மூலமாக இந்த வேத ஆகமங்களை இறைவன் சொல்லியிருக்காரு. அதை பொருள் உணர்ந்து அதில் விருப்பம் உடையவங்களாக இருப்பாங்களாம் அந்த அந்தணர்கள். இந்த முப்பதம் போதாந்தமான பிரணவம்னு சொல்கிறாங்க. அந்த பிரணவம் ஓம்ங்கிறது பிரணவம். அந்த பிரணவம் 3 கூறுகளை உடையது. அகாரம், உகாரம், மகாரம் என்று சொல்லக்கூடியது. இந்த அகாரம் என்ன செய்யும்னா தோற்றத்தையும், உகாரம் நிலைபேறு காப்பதையும், மகாரம் என்பது ஒடுக்கத்தையும் குறிக்கக்கூடிய 3 பகுப்புகளை உடையதாக இருக்குது. இந்த உலகமும் மண்முதல் நாதம் ஈராக உள்ள சொல் பிரபஞ்சம், பொருள் பிரபஞ்சம் சொல்லக்கூடிய அந்த உலகமும் அந்த சொல் பிரபஞ்சமாகவும் பொருள் பிரபஞ்சமாகவும் இருக்குது. இது ஜடப்பொருள். உலகம் தோன்றி நின்று அழியக்கூடியது. அதை தோற்றுவிக்கிறதுக்கு ஒருத்தன் வேணும். அதுதான் இறைவன் சிவபெருமான் அப்படின்னு சொல்லி அந்த சிவபெருமானுடைய ஆற்றல், அவனுடைய பேரறிவு இதெல்லாம் தெரிஞ்சு அவன் மேலே அன்பு செலுத்தி அந்த அன்பில் அழுந்தி இருப்பாங்களாம், பேரானந்தத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த அந்தணர்களை பற்றி சொல்கிறாரு. அதாவது பிரம்மத்தை அறிந்தவனே பிராமணன் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இதுவே சிவஞான போகத்தால் சொல்லுவாங்க, அவன் அவள் அது எனும் அவை மூவினைமையின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலர்த்துளதாம் அந்த மாதிரி என்பனார் புலவர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த உலகம் ஒருவனால் தோற்றுவிக்கப்படுது, அது இறைவன் மட்டுமே. அதாவது என்றும் அழிவில்லாததுன்னா அதை தோற்றுவித்து நிலைபெறுத்தி கடைசி முற்றளிப்பும் செய்யக்கூடியவன் இருக்கக்கூடியவன் தான் அந்த இறைவன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. திருச்சிற்றம்பலம். அடுத்த பாடல், காயத்ரியே கரு சாவித்திரி ஆயுதருக்கு உவப்பர் மந்திரமாங்கு உண்ணி நேயும் தேரேறி நினைவுற்று நேயத்தாய் மாயத்துள் தோயாத மறையோர்கள் தாமே அப்படிங்கிறாரு. இந்த காயத்ரி மந்திரத்தையும் சாவித்திரி மந்திரத்தையும் தனது கருத்தில் வச்சு விருப்பத்தோடு அதை ஆராய்ந்து அதன் பொருளை உணர்ந்து நாள்தோறும் அந்த மந்திரத்தை மனத்தில் வச்சு தியானிச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவங்க அந்த இறைவனுடைய அருளால் அன்பு என்னும் தேரில் ஏறி அது எப்போதும் அந்த உலக பற்றுகள் மேலே ஆசை இல்லாமல் அந்த வேதத்தை முறைப்படி வாழ்ந்து அதை கைப்பிடிச்சு இருக்கக்கூடியவங்க அந்த அந்தணர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறது ஒரு எழுத்து இல்லாத மந்திரமே சாவித்திரி மந்திரம். இந்த காயத்ரி மந்திரத்தில் இருக்கிற ஒரு எழுத்து இல்லாமல் இருக்கிறதான் சாவித்திரி மந்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஞானிகள், முனிவர்கள், யோகிகள் மட்டுமே இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்ல முடியுமா? ஏன்னா அந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது உருவாகும் சக்தி சாதாரண மனுஷங்களால் தாங்க முடியாது. உடல்நிலை, மனநிலை இதெல்லாம் பாதிக்கும் அப்படின்னு சொல்லி தற்போது நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிற காயத்ரி மந்திரங்கிறது சாவித்திரி மந்திரமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கலியுகத்தில் மனிதர்களின் உடல்நிலை, மனநிலை எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இறைவனை அடைகிறதுக்கு இறையருளால் ஒரு எழுத்து நீக்கப்பட்ட மந்திரமே சாவித்திரி மந்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். அடுத்த பாடல். பெருநெறியான பிரணவம் ஓர்ந்து குறுநெறியால் உரைகூடி நால்வேதத்து திருநெறியான திருகை இருத்தி சொரூபம் தானோர் துகளில் பார்ப்பாரே அப்படிங்கிறாங்க. பெருநெறி அப்படிங்கிறது இந்த பிரணவம், அந்த அதில் அதுதான் பெருநெறின்னு சொல்லப்படுது. அந்த அதுக்குள்ளே பல சிறுநெறிகளும் சேர்ந்துருக்கான். அப்படி அந்த முக்திக்கு வழிகாட்டக்கூடிய அந்த பெருநெறி, அந்த ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை பொருள் உணர்ந்து ஜெபித்து அந்த குருவானவர் அந்த குரு நெறியால் உரை கூடி அந்த குரு நமக்கு குருநாதராக வாய்க்கக்கூடியவர் அவர் சொன்ன வழி முறைப்படி அவர் சொன்ன நெறிகளை பின்பற்றி அவர் சொன்ன அந்த மந்திரங்களை எப்போதும் ஜெபிச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவங்க இந்த நான்கு வேதங்கள்னு சொல்லக்கூடிய ரிக், யஜுர், சாம, அதர்வன அந்த நெறிகளில் நான்கு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கும் நெறிகள் படி வாழ்ந்து அந்த வேதத்தின் உட்பொருளாக இருக்கும் இறைவனை தமக்குள்ளே தியானிச்சுக்கிட்டே அந்த இறைவனதை உருவத்தை நமது உடம்புல ஒவ்வொரு துகள்லையும் இறைவனை பார்ப்பாங்களாம். அப்படி இருக்கக்கூடியவங்க தான் அந்தணர்கள் அப்படின்னு சொல்லி இறைவனை எந்த நேரமும் சிந்தித்து அந்த ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தின் மூலமாக இறைவனை சிந்திக்கணும் அப்படிங்கிறத குருநாதர் சொன்ன மந்திரங்களை ஜெபிச்சுட்டு வரணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. திருச்சிற்றம்பலம். அடுத்த பாடல். சத்தியமும் தவம்தான் அவன் ஆதலும் எய்த்தகும் இந்திய ஈட்டியே வாட்டலும் ஒத்த உயிர் உடல் உண்டாய் உணர்வுற்று பெத்த மறுத்தலும் ஆகும் பிரம்மமே. அதாவது சத்தியத்தையும் தவத்தையும் இடைவிடாமல் காத்து பின்பற்றுவதும் இறைவன் அந்த சத்தியத்தை கைவிடாமல் இருக்கக்கூடியவங்க அதுதான் அந்த அந்த நிலை தான் இறைவன் அப்படின்னு சொல்லி அந்த ஆசை வழியே செல்லக்கூடிய அந்த 5 விதமான இந்திரியங்கள், கண், காது, மூக்கு, வாய், இந்த தோல், இந்த இதெல்லாம் அந்த இந்திரியங்களை கட்டுப்படுத்தணும். அதனுடைய ஆசை வழியை அதை போகாமல் தடுத்து அவற்றை அடக்கி வச்சிருக்கிறதும், இந்த உயிர், இந்த உடலுக்குள்ளே உயிர் இருக்குது, அந்த உயிருக்குள்ளே இறைவன் இருக்கான் அப்படிங்கிறத தெரிஞ்சு உலகப்பற்றுக்களையெல்லாம் அறுத்து விடக்கூடியவங்க தான் அந்த பிரம்மத்தை அப்படியே பிரம்மத்தை அறிய முடியும், உணர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இறைவனை ஒன்று இருந்து நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற இந்த இறைவனை அவனாகவே இருந்து உணரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இறைவனை தமக்குள்ளே உணரணும் அப்படிங்க உணர்றதுக்கு இந்த வேதத்தின் பொருள் உணர்ந்து அவனுடைய இறைவனுடைய பெருமையை உணர்ந்து நம்ம அதை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திரங்கள் உச்சரிக்கிறத பற்றி சொல்கிறாங்க. சாவித்திரிங்கிறது மந்திரம் என்ன, காயத்ரி மந்திரங்கிறது என்ன, அந்த மந்திரத்தை எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லி அந்த பிரணவ மந்திரத்தின் பொருளாக இருக்கக்கூடிய அந்த இறைவன், அவன் இல்லாத இடமே இல்லை. அந்த இறைவனை நம்ம மனசுக்குள்ளே தியானித்து அந்த உருவத்தை நம்மளே இறைவனாகக்கூடிய அந்த அந்த நிலையில இருந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தத்துவமசி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த நீயே நான் ஆகிறது அப்படிங்கிற மாதிரி இறைவனே நம்மளுங்கிற நிலையில இருந்து அதை நம்ம உணரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திருச்சிற்றம்பலம்.